கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து யாத்திராகமம் 10 அதிகாரம் பார்த்துக்கிறோம். 10 அதிகாரத்தில் 9 வாதை வரைக்கும் பார்த்துருக்குறோம். 9 வாதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அல்ல, எகிப்தியருக்கு கர்த்தர் வர பண்ண 9 வாதைகள். அந்த அதில் வந்து கடைசியில் பார்வோன் நினைச்ச யோசேப்பு வந்து இனி நீ வந்து இந்த வாதையெல்லாம் வர்றதை பார்த்தோன்னா உனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால் அவன் என்ன செஞ்சுட்டான்னா, இனி என் முகத்தை நீ என்ன செய்து காணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, கண்டா நீ சாகதான் சாவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மோசே சொல்கிறான், இனி நான் முகத்தை காண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து 11வது அதிகாரம். 11வது அதிகாரத்தில் என்னென்னா, கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, இன்னும் ஒரு வாதையை மட்டும் நான் நினச்சுவேன் பார்வோன் மேலே வர பண்ணுவேங்கிறார். 9 வாதம் வந்துருச்சுல்ல, 10 இல்லை, அதில் இன்னும் ஒரு வாதையை மட்டும் நான் நினச்சுவேன் பார்வோன் மேலே எகிப்தியர் மேலே நான் வர பண்ணுவேன். அதற்கு பின் அவன் உங்களை என்ன செய்வான், அந்த இடத்துலேருந்து உங்களை போக விட்டுருவான். சம்பளமும் உங்களை என்ன செஞ்சிருவான், போக விட்டுருவான். போக விடுறதும் இல்லாமல் உங்களை இவ்விடத்துலேருந்து என்ன செய்வான், துரத்தியும் விட்டுருவான் அப்படிங்கிறார். சம்பளம் உங்களை அந்த இடத்துல போக விடுறதும் இல்லாமல் உங்களை இந்த இடத்துல துரத்தியே விட்டுருவான் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அதனால் ஒவ்வொருவனும் என்ன செய்யுங்க, ஒவ்வொருவனும் ஒவ்வொருத்தையும் என்ன செய்யணும், நீங்கள் யார் யார்கிட்ட வேலை செய்கிறீங்களோ உங்கள் அயலார் இடத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொருவனும் ஒவ்வொருத்தையும் யார் யார் கையில் வேலை செய்கிறீங்களோ அவங்ககிட்ட என்ன செய்யுங்க, வெள்ளி உடைமை பொண்ணு உடைமைகளை நீங்கள் கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல்லுங்கிறார். அவங்க வந்து விரட்டுவாங்க. விரட்டும் போது நீ என்ன செய், வெள்ளி உடைமை பொண்ணு உடைமைலாம் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்க சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க. எகிப்தியர் கண்களில் தயை கிடைக்கும்படி கர்த்தர் நான் செய்வேன், அதனால் நீங்கள் என்ன செஞ்சிரு, அதே போல் அவங்க விரட்டி விடும்போது நீ மக்களை என்ன செய்ய கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசேட்ட சொல்கிறார். அப்படியே மோசே என்ன செய்கிறான், எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரருடைய பார்வைக்கும் ஜனங்களுடைய பார்வைக்கும் மிகவும் என்ன செய்தான், பெரியவனாக இருக்கிறான். ஏன்னா இப்போ மோசே சொல்லுதான் எல்லாம் நடக்குது. பார்வோன் ராஜாவாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளை யார், மோசே. அப்போ மோசே சொல்ல அப்படி தான் தேசத்தில் நடந்துட்டுருக்கு. அதனால் சகல இஸ்ரவேல் பார்வோனுக்கு மோசே தான் என்ன செய்கிறான், பெரியவனாக இருக்கிறான். அப்பொழுது மோசே கர்த்தர் என்ன செய்தார், இப்போ நடு ராத்திரியில் நான் என்ன செய்வேன், எகிப்தின் மத்தியில் நான் புறப்பட்டு போவேன். நடுராத்திரியில் எகிப்தின் மத்தியில் போவேன். அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல், சிங்காசனத்தில்னா பார்வோன் ராஜா இல்லை, அப்போ சிங்காசனத்தில் இருப்பான், அதான் சிங்காசனம் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் ஏந்திர அறைக்கும் அடிமை பெண். ஏந்திர அறைக்குன்னா அடிமை வேலை செய்கிறாங்கல்ல, ஏந்திரனா கொத்தடிமை வேலை தானே கடைசி வேலை. அதனால ஏந்திர அறைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளை வரைக்கும் என்ன செய்வேன், எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற் பேரனத்தையும் மிருக ஜீவன்களை தலையற்ற அனைத்தையும் சாகுன்னு சொல்லி உரைக்கிறாருன்னு சொல்லுங்கிறார். ஜனங்கள்லையும் முதல் பிறந்த பிள்ளை, ஆடு மாடுலேயும் முதல் பிறந்த இது என்ன செய்யும், சாகும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் எகிப்து தேசம் எங்கும் முன்ன பின்னும் இது வரைக்கும் ஒரு நாளும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் என்ன செய்யும், எகிப்து தேசத்தில் உண்டாகும். அதனால் கர்த்தர் என்ன செய்வார், எகிப்தியருக்கும் இஸ்ரவேலுக்கும் பண்ணுற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருகஜீவன் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லைங்கிறார். ஏன்னா எகிப்து தேசத்துள்ள தலைப்பிள்ளைகள் ஆடு மாடு முதற்கொண்டு மனிதர்கள் முதற்கொண்டு சாகுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இஸ்ரேல் ஜனங்களில் எந்த இதுவுமே நடக்காது. இது வரைக்கும் 9 வாதம் நடந்திருக்கு, 9 வாதம் இஸ்ரேல் ஜனங்களில் நடக்கலை. அதே மாதிரி இது 10வது வாதையும் தலைப்பிள்ளை முதல்ல ஜனிச்சது சாகுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இஸ்ரேல் ஜனங்களுக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகி இவர்கள் எல்லாரும் நினச்சிவாங்க, என்னிடத்துல வந்து எல்லாரும் பணிந்து கொள்வாங்க. உம்முடைய ஊழியக்காரராக எல்லாரும் என்னிடத்துல பணிந்து நீயும் உன்னை பின்பற்றி யாவரும் புறப்பட்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கங்கிறார். இப்போ விட மாட்டேங்காங்களா இப்போ? அதனால் என்னை பார்வோன் நினச்சிவான், பார்வோனும் பார்வோனுடைய ஊழியக்காரர்கள் எல்லாரும் நினச்சிவாங்க, வந்து வந்து என்னை பணிந்து நீயும் உன்னை பின்பற்றுகள் யாவரும் புறப்பட்டு போங்கன்னு சொல்லி உன்னை சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மோசேயை துரத்துறாங்க, விரட்டுறாங்க, என் முகத்தை காணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தலைப்பிள்ளைலாம் சாகும்போது என்ன செய்வாங்க, தள்ளார எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, உன்னை பணிந்து கொள்வாங்க. உன்னை பணிந்து கொள்ளிட்டு உன்னை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்கள என்ன செய்வாங்க, உன்னை பின்பற்றுறவனா இஸ்ரேல் ஜனங்கள். இஸ்ரேல் ஜனங்கள் மோசே பின்பற்றி கொண்டு இருக்கிறாங்களோ, அதனால் உன் பின்பற்ற ஜனங்கள் எல்லாரும் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இடத்த விட்டு நீங்கள் புறப்பட்டு போங்க சொல்லி அவனே என்ன செய்வான் சொல்லுவான். உக்கிரமான கோபத்தோடு என்ன செய்வான், பார்வோன் உங்களை விட்டு என்ன செய்வான், புறப்பட்டு போயிடுவான், உங்களை போக சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதன்படி கர்த்தர் இப்போ என்ன செய்றாரு, மோசேயை நோக்கி கர்த்தர் சொல்கிறாரு, எகிப்து தேசத்தில் என்னோட அற்புதங்கள் அநேகம்படிக்கு பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்கவே மாட்டான்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அற்புதங்கள் அநேகமாகும்படிக்கு இப்போ 10 வாதம் நடந்துக்கல, 10 வாதையிலையும் கர்த்தர் அற்புதம் செய்கிறாருல. எகிப்தில் வாதை, இஸ்ரேல் ஜனங்களில் வாதை இல்லை. அப்போ அந்த வாதைகள் இதெல்லாம் நடந்தாலும் மோசே கர்த்தர்ட்ட ஜெபிக்கும் போது தான் சரி வருது, மற்றபடி சரி வர மாட்டேங்குது. சரி, அதனால தான் சொல்கிறேன், பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான். அநேக அற்புதங்கள் இப்போ அநேக அற்புதங்கள் நடந்ததுக்கு சம்மந்தம் இது நடக்கும்படிக்கு செவி கொடுக்க மாட்டான்னு சொல்லியிருந்தார். அப்படியே மோசே ஆரோனும் இந்த அற்புதங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, பார்வோனுக்கு முன்பாக செஞ்சாங்க. கர்த்தர் பார்வோன் இருதயத்தை என்ன செஞ்சார், கடினப்படுத்தியிருந்தார். அதனால் அவர் இஸ்ரவேல் புத்திரர் தன் தேசத்திலிருந்து என்ன செய்யலை, போக விடாமல் வச்சிருந்தார். கர்த்தர் கடினப்படுத்தி வச்சிருந்தார். ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களை இப்படிலாம் நடந்து, எகிப்தில் உள்ள ஜனங்கள் இப்படிலாம் நடந்தாங்க. அப்போ வந்து நம்ம எகிப்தியர்கள் இப்படி நடந்தாங்க, நம்ம இஸ்ரேல் புத்திரருக்கு எந்த வாதமே இல்லை, நன்றாக இருந்தாங்க. அதை அவங்க வந்து புரிஞ்சுக்கிடட்டு தலைமுறை தலைமுறையாக. அப்போ தான் கர்த்தரை பின்பற்றாங்கிறதுக்கு கர்த்தர் நினைச்சார். கர்த்தர் பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசத்தை உருவாக்கி காமிச்சார். அதுதான் பார்வோன் இருதயம் என்ன செய்து கடினமாக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தால இப்போ 12வது அதிகாரம், 12வது அதிகாரத்தில் இப்போ என்னென்னா, கர்த்தர் வந்து என்ன செய்றாரு, இப்போ எகிப்து தேசத்தில் மோசேயும் ஆரோனையும் நோக்கி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதம் உங்களுக்கு என்னது பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாக இருக்கும். இது பிரதான மாதம், இது வருஷத்தில் உங்களுக்கு பிரதான மாதமாக இருப்பதாக நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரும் நோக்கி இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவனும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளணுங்கிறார். இஸ்ரவேல் சபையார் யாரை நோக்கி இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவனும் என்ன செய்யணும், ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளணுமா.
அந்த ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டி என்ன செய்யறது புசிக்கிறதுக்கு போதுமான பேர்கள் இல்லை. ஒரு ஆட்டுக்குட்டி பிடிக்கணும், ஒரு வீட்டுக்காரங்கள் அடித்து புசிக்கணும். அப்போ அந்த வீட்டுக்காரங்க ஒரு ஆட்டுக்குட்டி சாப்பிட்டுக்கிட மாட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்படின்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க, பக்கத்தில் இருக்கிற அயல் வீட்டுக்காரர் என்ன செய்வாங்க, அவங்களும் உங்களோட ஆத்துமாக்களுக்கு தக்கதாக நாங்கள் என்ன செய்றோம், ஒரு ஆட்டுக்குட்டியை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் நினச்சிட்டு உங்களுக்கு தகுந்தபடி நாங்கள் நினச்சி அடிக்கிறோம், நீங்கள் என்ன செய்யுங்க எங்கள் வீட்டிலேருந்து சாப்பிடுங்கன்னு அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன செய்யணும், நம்ம அழைச்சிக்கிடணும். ஆனால் ஒரு ஆட்டுக்குட்டி நைட்டோட நைட்டு என்ன செஞ்சு அடித்து சாப்பிடணும், காலையில் அது மீதி வைக்கக்கூடாது. அதனால் ஒரு குடும்பத்தார் சாப்பிட்றான்னா சாப்பிடணும், சாப்பிட முடியாதுன்னா பக்கத்தில் உள்ளவங்களை என்ன செஞ்சிடணும், சேர்த்துக்கிடணும் இவங்களோட அப்படி கர்த்தர் சொல்லியிருக்காரு. அதனால் அந்த பலி செலுத்தக்கூடிய ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குன்னா பழுதற்றதாக இருக்கணும், ஆண் ஆட்டுக்குட்டியாக இருக்கணும், ஒரு வருஷம் ஆயிருக்கணும். அது கன்றுக்குட்டி அது குட்டி போட்டு அது என்ன செய்யணும், அது வளர்ந்து ஒரு வயசு தான் அதுக்கு வந்திருக்கணும். பழுதற்றதும் ஒரு வயசு உள்ளதும் இருக்கணும். ஆனால் செம்பரி ஆடாக இருந்தாலும் சரி தான், வெள்ளை ஆடாக இருந்தாலும் சரி தான், ஏதாவது ஒன்று நினச்சிங்க நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறார். அதனால் அதே இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணுமா. 14ஆம் தேதி வரைக்கும் வச்சுருந்து இஸ்ரவேல் சபையார் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடிக்கணுங்கிறார். 14ஆம் தேதி தான் கர்த்தர் அவங்கள புறப்பட பண்ண போகிறார். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், ஆட்டுக்குட்டியை பிடிச்சி பத்திரமா வச்சுருக்கணும். ஆனால் ஒரு சில சபையார் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் தான் அதை என்ன செய்யணும், அடிக்கணும். மற்ற நாள் அதை அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அதை அடிக்கும்போது அந்த ரத்தத்தில் கொஞ்சம் என்ன செய்யணுமா எடுத்து ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், அவங்கள் புசிக்கும் தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் ரெண்டு. ஒரு ஆட்டுக்குட்டி அடித்து புசிக்கிறாங்களா, அவங்க வீட்டு வாசலில் என்ன செய்யணும்னா அந்த ரத்தத்தை எடுத்து வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேல் சட்டத்திலும் தெளிக்கணுமா. வீட்டு வாசல் நிலைக்கால் ரெண்டு பக்கம் கால் இருக்குல்ல, நிலைக்கால், அடுத்தது மேற்சட்டம் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டம், அந்த கதவுல அந்த நிலை விட்டுருக்கோம்ல, அதில் மேல் சட்டம் இருக்குல்ல, அதில் இதுலேயும் என்ன செய்யணுமா நிலக்கால்கள். அப்போ நமக்கு என்னது மூன்று முக்கோணமாக வருதுல்ல, ரெண்டு சைடு சைடு மேலே மேற்சட்டம், இந்த இதையும் சேர்த்து என்ன செய்யணும், மூன்றுலேயே நம்ம என்ன செய்யணும், ரத்தத்தை என்ன செய்யணுமா தெளிக்கணுமா. அன்று ராத்திரியில் கர்த்தர் அடிச்சு வரு அந்த ராத்திரியில் அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுடணுமா. அந்த ரத்தத்தை ஆட்டை வெட்டும் போது அந்த ரத்தத்தை எடுத்து நிலைக்காலில் பூசிட்டு திரும்ப என்ன செய்யணும், அந்த மாம்சத்தை என்ன செய்யணுமா நெருப்புனால தான் என்ன செய்யணுமா சுட்டணுமா, தீயில தான் என்ன செய்யணுமா சுடணுமா. சுட்டுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோட நீங்கள் புசிக்கணும். புளிச்சிருக்கக்கூடாது, மாவு பிசைஞ்சு அப்பம் செஞ்சு சாப்பிடும்போது புளிச்சிருக்கக்கூடாது. ஆனால் கீரை வந்து கசப்பாக இருக்கணும். அதோடு சேர்ந்து நீங்கள் என்ன செய்யணும், புசிக்க கடவீர்கள்னு சொல்கிறார். ஆனால் பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயும் இல்லையா, பச்சையாக சாப்பிடக்கூடாது, தண்ணீரில் அவிச்சும் சாப்பிடக்கூடாது. அது தலையும் தொடையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாக நெருப்பினால் சுட்டு தான் புசிக்கணுமா.
அந்த ஆட்டுக்குட்டியோட தலை, தொடை, அதுக்குள்ளே யாவையும் நெருப்பினால் சுட்டு தான் என்ன செய்யணுமா? புசிக்கணுமா. அதில் ஒன்று என்ன செய்யுதான் விடியற்காலம் வரைக்கும் மீதியாக வைக்கக்கூடாதான். விடியற்காலம் மட்டும் அதில் மீதியாக இருந்தால் அது என்ன செய்யணுமா? நமக்கு இது சாப்பிட்டுக்கிட மாட்டோம், மீதி இருக்குது விடிய காலத்துக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அக்கினியால் சுட்டு வச்சிடணுமா. அது விடிய காலம் வரைக்கும் வைக்கக்கூடாதான். ஆனால் அது எப்படி புசிக்கணுமா அப்படின்னா, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சையை கட்டி கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சையை தொடுத்து கொண்டோம். அறையில் என்ன செய்யணும்? கச்சை கட்டிக்கொள்ளணும். கால்களில் பாதரட்சை என்ன செய்யணும்? தொடுத்து கொள்ளணும். உங்கள் கையில் என்ன செய்யணும்? தடியை என்ன செய்யணும்? பிடித்து கொள்ளணுங்கிறார். அதை தீவிரமாக நீங்கள் என்ன செய்யுங்க? புசிக்க கடவீர். இதுதான் உங்களுக்கு கர்த்தருடைய பஸ்கா அப்படிங்கிறாப்புல. விடியற் காலம் மட்டும் மீதி வைக்கக்கூடாது அந்த ஆட்டுக்குட்டியை. விடிய காலத்தில் மீதி இருந்து அக்கினியால் சுட்டரிக்கணும். அது வந்து எப்படி நீங்கள் சாப்பிடணுன்னா, அறைகளில் கச்சை கட்டி கொண்டு தான் என்ன செய்யணும்? சாப்பிடணும். அறைகளில் கச்சை கட்டி கொண்டு தான் சாப்பிடணும். கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டிருக்கணும். கையில் ஒரு தடி ஒன்று பிடிச்சிருக்கணும். தீவிரமாக என்ன செய்யணுமா? புசிக்கணும். இதுதான் கர்த்தருடைய பஸ்கா அப்படிங்கிறாப்புல. அடுத்தபடியாக அன்று ராத்திரியில் நான் என்ன செய்வேன்னா, எகிப்து தேசம் எங்கே என்ன செய்வேன்? நான் கடந்து போவேன். அப்போ எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் முதற் பேராக இருக்கிற ஜீவன்கள் மேலும் முதற் பேராக இருக்கிறவர்கள் எல்லாம் அதை பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் என்ன செய்வேன்? நீதியை நான் செலுத்துவேன், நான் கர்த்தருங்கிறார். ராத்திரியில் எகிப்து தேசம் எங்கே கர்த்தர் கடந்து போவார்? எகிப்து தேசம் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன் வரைக்கும் முதல் பேரை எல்லாத்தையும் என்ன செய்வேன்? அந்த பண்ணி போட்டுருவார். அப்போ எகிப்து தேவர்கள் மேல் நீதியை என்ன செய்வேன்? நான் செலுத்துவேன். அப்போ நான் கர்த்தர்னு சொல்லி உணர்ந்து கொண்டு உங்களை என்ன செய்வார்? வீட்டில் உங்களை விரட்டி விடுவாருங்க அப்படிங்கிறாங்க. அதனால் நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் என்ன செய்யுது? உங்களுக்கு அடையாளமாக என்ன செய்யணும்? இருக்கணும். அந்த ரத்தத்தை நான் செய்து அதை கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்க வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்குங்கிறார். எகிப்து தேசத்தை அழிக்க போகிறாரு. அவங்களுக்கு இப்படி நிலக்கடையெல்லாம் ரத்தத்தை பூச சொல்லலை. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க? நீங்கள் அதை பூசிங்க. நான் இதை கடந்து உங்களை விட்டு நான் கடந்து எகிப்துக்கு போகும்போது நான் அவர்களை என்ன செய்வேன்? உங்களை அழிப்பேன். வாதையை வர வச்சு அவர்களை அழிப்பேன். நான் உங்களுக்கு என்ன செய்யாது? ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்தபடியாக இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? கர்த்தர் என்ன செய்கிறார்? எகிப்தியரை நரமனுக்குன்னு கடந்து வருவார். சட்டத்தில் என்ன செய்யணும்? மேல் சட்டத்தில் பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்காருல. இப்போ புளிப்பில்லா அப்பத்தோடு நீங்கள் என்ன செய்யணும்? அதை 7 நாள் புசிக்கணும். அது வந்து ஒரு பண்டிகையாக கொண்டாடணும். பண்டிகையாக கொண்டாடுறது மட்டும் இல்லை, அது என்னென்ன 7 நாள் என்ன செய்யணும்? புசிக்கணும். இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நித்திய தலைமுறை தோறும் நித்திய நித்தியமாக என்ன செய்யணும்? ஆசரிக்கணுங்கிறார். அந்த முதலாவது மாதம் 14ஆம் தேதியில். இப்போ வந்து புளிப்பில்லா அப்பத்தை என்ன செய்யணுமா? 7 நாள் என்ன செய்யணுமா? புசிக்கணுமா. புளிப்பில்லாத அப்போ 7 நாள் புசிக்கணுமா. முதலாம் நாள் தான் என்ன செய்யணுமா? புளித்த மாவை வீடுகள்லேருந்து என்ன செய்யணுமா? நீக்கணுமா. முதலாம் நாள் புளித்த மாவு இருந்தால் வீட்டை விட்டு நீக்கிறணும். புளிப்பில்லாத மாவு எடுத்து என்ன செய்யணும்? சேர்ந்து எடுத்து சாப்பிடணும். அப்போ சுட்டு சாப்பிடணும். 7 நாள் அப்படி செய்யணுமா. அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னால் முதல் நாளில் சாப்பிட்றதுக்கு முன்பாக புளித்த மாவு இருந்தால் தூர அப்புறப்படுத்திடணும்.
அடுத்தல முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அவன் ஆத்மா இஸ்ரவேலில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவாங்கிறார். புளித்த மாவு என்ன செய்யணும்னா யாருமே சாப்பிடக்கூடாது. அன்றைக்கு தினத்தில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் சாப்பிடணும். அப்படி செஞ்சால் அறுப்புண்டு போவான்னு சொல்லி சொல்கிறார். இப்போ முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும், முதலாம் நாளில் என்ன செய்யுது? பரிசுத்த சபை என்ன செய்யுது? கூடுது. அப்போ ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை என்ன செய்யுது? கூடுது. முதலாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை என்ன செய்யுது? கூடுதான். அவைகளில் ஒரு வேலையும் என்ன செய்யக்கூடாது, அந்த நாளில் செய்யக்கூடாதான். முதலாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் என்ன செய்யணும்? பரிசுத்த சபை கூடுதலில் அன்னைக்கு ஒரு வேலையும் கூட என்ன செய்யக்கூடாது, செய்யப்படக்கூடாதான். அவரவர் சாப்பிட்றதுக்கு தேவையானதுக்கு மாத்திரம் உங்களுக்கு செய்யப்படலாம். நீங்கள் எவ்வளவு சாப்பிடுங்களோ அதுக்கு தகுந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்கிறார். அதனால் புளிப்பில்லா அப்ப பண்டிகையை நீங்கள் என்ன செய்யணுமா? ஆசரிக்கணுமா. புளிப்பில்லாத பண்டிகை ஆசரிக்கணுமா. எந்த நாளில் தானே நான் உங்கள் சேனைகளை எகிப்து தேசத்துலேருந்து புறப்பட பண்ணேன்லேருந்து எகிப்து தேசத்துலேருந்து என்ன செய்கிறேன், நான் புறப்பட பண்ண போகிறேன். ஆகையால் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக இந்த நாளை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசரிக்க கடவீங்கன்னு சொல்கிறார். இப்போ முதலாம் மாதம் 14ஆம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் 21ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் புளிப்பில்லா அப்பம் புசிக்கணும். 7 நாள். 14ஆம் தேதி சாயங்காலம் தான் ஆரம்பிக்கிறாங்க. 21ஆம் தேதி காலையில் முடிக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, முதலாம் மாதம் 14ஆம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்து 21ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் புளிப்பில்லா அப்பம் புசிக்கணும் அப்படிங்கிறார். காலையிலையும் நைட்டு என்ன செய்யணுமா, இதை புசிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தபடியாக முதலாம் மாதம் 14ஆம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்து 21ஆம் தேதி வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் புளிப்பில்லா அப்பம். இப்போ மாதத்தில் சாயங்காலம் அவங்களை வந்து என்ன செய்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. அப்போ 21ஆம் தேதி சாயங்காலத்துக்கு முன்னால் என்ன செய்கிறாங்க, முடிக்கிறாங்க. அப்போ தான் என்ன செய்யும், 7 நாள் வரும். அல்லது 7 நாள் அளவு நீங்கள் புஷ்பிலா பற்றி என்ன செய்யணும், புசிக்கணும்னு சொல்கிறாரு. உங்கள் வீடுகளில் புளித்த மாவு எதுவும் என்ன செய்யுது, காணப்படலாகாது. யாராயிலும் புளிப்பில்லாத அதை சாப்பிட்டா அவன் பிரதேசம் இருந்தாலும் சரி தான், சுதேசியாக இருந்தாலும் சரி தான், அந்த ஆத்மா ஜனத்தில் இராதபடிக்கு எல்லோரும் என்ன செய்வாங்க, அர்ப்பணிட்டு போவாங்கன்னு சொல்கிறார். புளிப்பில்லாத புளிப்பிடப்பட்ட யாதொன்று 7 நாள் உங்கள் வீடுகளில் புளித்தமாக காணப்படலாகுது. எவனாயிலும் புளிக்கப்பட்ட அது பரதேசியானாலும் சுதேசியானாலும் என்ன செய்வாங்க, அந்த ஆத்மா இருளாபடிக்கு அர்ப்பணிட்டு போவான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அதேபடி என்ன செய்கிறாரு, புளிப்பிடப்பட்ட யாதொன்று நீங்கள் என்ன செய்ய புசிக்கக்கூடாது, உங்கள் வாசல்கள் எல்லாம் புளிப்பில்லா அப்ப என்ன செய்யணும், புசிக்க கடவுள்கள்னு சொல்கிறார். அப்படியே மோசே என்ன செய்றான், இப்போ இஸ்ரவேல் மூப்பரை எல்லாரையும் அழைக்கிறான். இஸ்ரவேல் மூப்பரை யாவரையும் அழைத்து நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு என்ன செய்யுங்க தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை நீங்கள் என்ன செய்யுங்க தெரிந்து கொண்டு பஸ்காவை என்ன செய்யுங்க அடிங்கிறது. பஸ்கா கொண்டாடுறதுக்கு முன்னால் ஆட்டுக்குட்டி என்ன செய்யுங்க அடிக்க சொல்கிறது. அடுத்தல ஈசோப்பு என்ன செய்கிறாங்கன்னா, அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களை ஆட்டுக்குட்டி நீங்கள் தெரிந்து கொண்டு பஸ்காவை என்ன செய்யுங்க ஆசரிங்கிற. வந்து ஒரு வயது ஆண்குட்டி தேர்ந்தெடுக்கணும். செம்மறியானாலும் சரி வெள்ளரியாடாக இருந்தாலும் சரி தான். ஈசோப்பு கொழுந்துகளின் கொத்தில் என்ன செய்யணுமா எடுத்து ஒரு கிண்ணியில் இருக்கும் ரத்தத்தில் என்ன செய்யணுமா துவைக்கணுமா. துவைச்சி அதில் இருக்கும் அந்த ரத்தத்தை வாசல் நிலைக்கால்கள் மேற்சடத்திலும் வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளிங்க. விடியற்காலம் வரைக்கும் உங்களில் ஒருவர் என்ன செய்யணும் வீட்டு வாசலை விட்டு புறப்படக்கூடாதுங்கிறார். ஏன்னா அந்த நேரத்தில் தள்ளைப்பிள்ளையெல்லாம் அழிக்க போகிறார். அதனால் என்ன செய்கிறாருன்னா தலைப்பிள்ளை அழிக்க போகிறதுனால நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வீட்டை விட்டு என்ன செய்யக்கூடாது, யாரும் வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறார். வெளியில் வரக்கூடாது, வாசல் படியை விட்டு என்ன செய்யக்கூடாது, கடந்து வரக்கூடாது. கர்த்தர் என்ன செய்வார், அதனால எந்த வீட்டிலலாம் நிலைக்காலில் ரத்தம் இருக்கோ அதெல்லாம் என்ன செய்வார், கடந்து இஸ்ரேல் ஜனங்கள் வீட்டில் ரத்தம் பூசியிருக்கும். எகிப்து ஜனங்கள் மதத்தில் ரத்தம் பூசியிருக்காது. அதனால் என்ன செய்கிறாருன்னா, நான் வந்து அதை கடந்து வரும்போது ரத்தம் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் சங்காரக்காரன்னு என்ன செய்ய மாட்டேன், நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நான் என்ன செய்தேன், நித்திய நியமமாக நான் இதை கைக்குள்ள கடவீர்கள்னு சொல்கிறார். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக இதை கையில் கொடுங்கன்னு சொல்கிறார். அந்த கர்த்தர் உங்களுக்கு தான் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்தில் நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனை நீங்கள் என்ன செய்யுங்க, கை கொள்ளுங்க அப்படிங்கிற அந்த நாள். அதான் முதலாவது மாதம் 14ஆம் தேதியில் என்ன செய்யணும், அந்த பஸ்காவை என்ன செய்யணும், வீட்டில் ஆசரிக்கணும். புளிப்பில்லாத அப்பத்தை செஞ்சு ஆட்டை அடித்து என்ன செய்யணும், சாப்பிடணும். இது உங்களுக்கு பஸ்கான்னு சொல்கிறார். அடுத்தபடியாக இது கர்த்தருடைய பஸ்கா பலின்னு சொல்கிறாரு. நான் எகிப்தியர் பண்ணி நம்முடைய வீடுகளை என்ன செய்றேன், நான் தப்பு பண்ணுவேன். அந்த நாட்களில் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரர்களுடைய வீடுகளை நான் என்ன செய்வேன், கடந்து போவேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அப்போ நான் உங்களை நிலக்காலில் நீங்கள் ரத்தம் பூசிக்கனால உங்களை கடந்து நான் எகிப்துக்கு போவேன். அப்போ ஜனங்கள்லாம் என்ன செய்வாங்க, அவங்கள என்ன செய்வாங்க, பணிந்து கொள்வாங்கன்னு சொல்கிறார். எப்படின்னா இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்வாங்க, இப்போ மோசே சொன்னபடியாக ஒரு வயது ஆட்டுக்கடாவை தேர்ந்தெடுத்து புளிப்பில்லாத அப்பத்தை எடுத்து எல்லா நாளும் என்ன செய்வாங்க, புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிட்றாங்க. கர்த்தர் கட்டளையிட்டபடி போய் சேர்றாங்க. ஆனால் இப்போ எகிப்தில் அப்படி இருக்குது. எகிப்தில் புளிப்பில்லாத அப்பத்தை 7 நாள் சாப்பிடணும்னு சொன்னபடி அவங்க சொல்லி செஞ்சிட்ருக்காங்க. இதே சமயத்தில் எகிப்தில் எப்படின்னா நடு ராத்திரியில் கர்த்தர் சொன்னார்ல, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறோம், பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கிற சிறைச்சாலையில் இருக்கிற பிள்ளைகளுடைய சிறைப்பட்டவருடைய தலைப்பிள்ளைகள் வரைக்கும் எகிப்து தேசத்திலேருந்து என்ன செய்வார், முதற் பேர்த்து மிருகத்தின் தலை எண்ணத்தையும் கர்த்தர் என்ன செய்வார், சொன்னபடியே அழிச்சிட்டார். சங்காரத்தை இப்போ அவங்க இஸ்ரேல் ஜனங்கள் இதை கடந்து போனார், நல்ல கள்ள ரத்தம் இருக்குது. எகிப்து போகிறாங்க, எகிப்தில் கிடையாது, அவங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லலையே. அதனால் கர்த்தர் என்ன செஞ்சார், இப்போ நேராக அங்கே போய் எகிப்தில் தலைப்பிள்ளை எல்லாத்தையும் என்ன செஞ்சார், சங்கரிச்சிட்டார். சங்கரிச்சோடனே இப்போ பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரர் என்ன செய்றாங்க, எகிப்தியர் எல்லாரும் ராத்திரியிலே எழுந்திருக்காங்க. ராத்திரியிலே எழுந்திருந்து, ஏன்னா ராத்திரியிலே சாவு நடக்குது. கர்த்தர் சொன்னால ராத்திரியிலே நடக்கும்னு சொன்னார்ல, அதனால சாயங்காலத்துல இவங்க பஸ்கா கொண்டாடி ஆட்டுக்குட்டி ரத்தத்தை என்ன செஞ்சார், நிலக்கால தெளிக்க சொல்லிட்டாரு. சாயங்காலமே செய்ய சொல்லிட்டாரு. இப்போ நடு ராத்திரில தான் கர்த்தர் வர்றாரு. அப்போ இஸ்ரேல் வீட்டுக்கு கடந்து எகிப்து ஜனங்களுக்கு போகும்போது அவங்க என்ன செய்றாங்க, எல்லா தலைப்பிலையும் அடிச்சிட்டாரு. ஜனங்கள் முத கொண்டு மிருகஜீவன் வரைக்கும் எல்லாம் செஞ்சுட்டாரு. தலைஜீவன்லாம் தலையீட்டெல்லாம் அடிச்சிட்டாரு. அதனால் பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, ராத்திரியில் எழுந்திருந்தாங்க. எழுந்திருந்து மகா கூக்குரல் என்னது எகிப்தில் உண்டாயிருக்கு, சாவில்லாத ஒரு வீடு கூட இருந்ததில்லை அப்படிங்கிறார்.
அடுத்துல ராத்திரியில் அவர் சொல்றாரு, மோசே ஆரோனை அனுப்பி சொல்றாரு, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு நீங்கள் புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஆராதனை செய்யுங்க. இப்போ அங்கே எல்லாம் சாவு நடக்குது. அதனால பெரிய கூக்குரல் அழுகை சத்தம் கேட்குது. ஒரு வீட்லையாவது சாவு இல்லாத வீடு கிடையாது. எல்லா வீட்லேயும் தலைப்பிள்ளை என்ன செய்யுது இருக்குது. அதனால் எல்லா வீட்லேயும் தலைப்பிள்ளை ஆடு மாடுகள் இதெல்லாம் தலையிட்டுருக்கு. எல்லாமே என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. இப்போ அவங்க அங்கே வந்து கூக்குரல் எகிப்தில் அதிகமாக இருக்குது. இதே சமயத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு, மோசே ஆரோனை அழைச்சு சொல்கிறாரு, இஸ்ரவேல் புத்திரர் எழுந்து எல்லோரும் என்ன செய்யுங்க, ஜனங்களை விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, புறப்பட்டு போங்க, நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு என்ன செய்யுங்க, ஆராதனை செய்யுங்கிறார். எல்லோரும் இங்கே உரிமையாக கிளம்பி போங்க, கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கிறார். அதனால் நீங்கள் சொன்னபடியே நினைச்சிற உங்களை ஆடு மாடுகளையும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஓட்டி கொண்டு போங்க, என்னையே ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்வோனே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா எகிப்தில் எல்லா வீட்லேயும் கூக்குரல் இருக்குது. அதனால் இப்போ எல்லாத்தையும் பார்வோனே என்ன செஞ்சுட்டான், ராத்திரியோட ராத்திரி மோசே ஆரோனை அழைப்பிச்சு என் முகத்தை காணாதுன்னு சொன்ன பார்வோன் இப்போ எல்லா வீட்லேயும் சாவு நடந்தோடனே எல்லா வீட்லேயும் அழுகு கூக்குரல் இருந்தனால இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் நினச்சிட்டாங்க, எழுந்து என் ஜனங்களை விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, புறப்பட்டு போயிருங்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரும் எங்களை விட்டு நீங்கள் புறப்பட்டு போயிருங்க, நீங்கள் யாரும் இருக்க வேண்டாம், நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படியே பார்வோன் சொன்னபடியே இவங்க என்ன செய்கிறாங்க, ஆடு மாடுகளை என்ன செய்கிறாங்க, ஓட்டி கொண்டு போகிறாங்க. அப்போ பார்வோன் சொல்கிறான், நீங்கள் ஆடு மாடு ஓட்டி கொண்டு போங்க, என்னையும் ஆசீர்வதிச்சுட்டு போங்கங்கிறான். இவ்வளோ மட்டும் விடமாட்டேன்னு சொல்லி அடிமை வேலை வாங்கிட்டு இருந்தான். இப்போ போங்கன்னு துரத்து விட்டு தான் எல்லா வீட்லேயும் தலைப்பில் இருந்தோன்னே விரட்டி விட்றான். விரட்டி விட்டது மாத்திரமில்ல, என்னையும் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி பார்வோன் வழிக்கு வந்துட்டான். இப்போ எகிப்தியர் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, நாங்கள் எல்லோரும் சாகுறோமே, இன்னும் இந்த ஜனங்கள் இங்கே இருந்தால் இன்னும் நமக்குன்னு ஆபத்து தானே, தலைப்பிலலாம் செத்து போச்சு, அதனால் இவங்களை விட்டு தூர அப்புறப்படுத்தும் அப்படின்னு சொல்லி இப்போ எகிப்தியர் ஜனங்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, எகிப்தியர்கள் என்ன செய்கிறாங்க, அப்புறப்படுத்துகிறாங்க. நீங்கள் ஓடுங்க, அங்கே போகும்போது எங்களையும் ஆசீர்வதிச்சுட்டு போங்கன்னு. அந்தபடி எகிப்தியர் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, நாங்கள் சாகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக அவங்க என்ன செய்கிறாங்க, தீவிரமாக அந்தந்த ஜனங்களை தேசத்துலேருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் என்ன செய்கிறாங்க, துரிதப்படுத்தினாங்க. இப்போ பிசைந்த மா புளிக்கும் முன்பு ஜனங்கள் என்ன செய்யணும், அந்த பாத்திரத்தோடு என்ன செய்கிறாங்க, தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள் மேலே எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஏன்னா புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிடணும், எங்கே காட்டுக்குள்ளே எங்கே போய் செய்வாங்க. அதனால் இங்கேயே என்ன செய்கிறாங்க, புளித்த மாவை புளிப்பில்லாத மாவை பிசைஞ்சு எடுத்து துணியிலையும் பாத்திரத்தையும் வச்சு என்ன செய்கிறாங்க, தோள் மேலே வந்து சுமந்து கொண்டு போகிறாங்க. இப்போ கர்த்தர் சொன்னபடி மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்தியர் இடத்துல என்ன செய்கிறாங்க, வெள்ளி உடம்பு பொண்ணு உடம்பு எல்லாம் கேட்டு வாங்குறாங்க, வஸ்திரங்கள்லாம் கேட்டு வாங்குறாங்க. ஏன்னா அங்கே எல்லா வீட்லையும் தலைப்பில் செத்து கிடக்கு, எல்லாரும் அழுறாங்க. அந்த நேரத்தில் இப்போ இவங்களால தான் நமக்கு வந்திருக்கு, நம்ம அவங்கள அவங்க தெய்வத்துக்கு வழிபட விடாததுனால நமக்கு இந்த வாதம்னு சொல்லிட்டு இப்போ என்ன செய்றாங்க, அவங்கள துரிதப்படுத்தி அவங்கள என்ன செய்கிறாங்க, அனுப்பி விடுதாங்க. அனுப்பிவிட்டோன்னே எங்கள் வெள்ளி உடம்பு பொண்ணு உடம்பெல்லாம் கர்த்தர் கேட்டு வாங்க சொன்னார்ல, அது முடி எல்லாம் கேட்டு என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. வாங்கினாரு கர்த்தர் இப்போ என்ன செய்றாரு, இஸ்ரவேல் எகிப்து ஜனங்கள் கண்களில் தயகடைக்கு கிருபை செய்தனால இப்போ எல்லாரும் கேட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கேட்டு வாங்கிட்டாங்க. அப்படியே எகிப்து என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை கொள்ளையிட்டாங்க. இப்போ இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்றாங்க, எல்லாரும் ராம்சேஸ் விட்டு, இப்போ ராம்சேஸ் அந்த இருக்கிறாங்க, கோசே நாட்டில் ராம்சேஸ் என்ற இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போ அதை விட்டு கால்நடையாக பிரயாணம் பண்ணி நேரா என்ன செய்கிறாங்க? சுக்கோத்துக்கு போகிறாங்க. சிக்கோத்துக்கு போகிறாங்க. அங்கே பிள்ளைகளை தவிர 6 லட்சம் புருஷர்கள் என்ன செஞ்சாங்களாம்? அங்கே இருந்தார்களாம். இவங்க 6 லட்சம் புருஷர்கள் என்ன செய்கிறாங்க? ராம்சேஸை விட்டு புறப்படும் போது கூட்டி பிள்ளைகளை தவிர இவ்வளோ பேர் கடந்து போகிறாங்க. அவரோட கூட பல ஜாதியான ஜனங்களும் என்ன செய்கிறாங்க? பல ஜாதியான மக்களும் கடந்து போகிறாங்க. அவர்கள் கடந்து போகிறாங்க. ஆடு மாடுகள் மிருகஜீவன் எல்லாம் கடந்து போகிறாங்க. அவங்க வந்து கடந்து நேராக எங்கே போனாங்க, எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நாம் பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.